ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து முந்தின நாளே தட்டைப்பயிரை வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். நம்ம டே டைம் போட்டோன்னா கூட ஒரு ஆறு மணி நேரம் ஊறினா போதும். அடுத்தது தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், பட்டை, கொஞ்சம் சீரகம், அடுத்தது அந்த ஸ்டார் அனைஸ், அப்புறம் நாலு ஏலக்காய், அப்புறம் கசகசா. இதெல்லாம் வந்து நான் முதல்ல எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் கூட நான் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இனி நம்ம ஒரு பேன் சூடாக்கிடலாம். பேன் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இந்த பேனில் சேர்த்துடலாம். இதில் எண்ணெய் வந்து நமக்கு சேர்க்க தேவையில்லை. இதை வந்து ரெண்டு மினிட் லைட் சூடில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது வந்து வறுக்கும் போதே ஒரு நல்ல ஒரு மணம் வரும். இது ரொம்ப கரியாமல் பார்த்துக்கோங்க, லைட்டாக சூடானா போதும். இப்போ லேசாக சூடாயிருச்சு. இனி நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்க்குறேன். அப்புறம் கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் கூட இதில் சேர்த்து நல்லா இதில் வந்து வதக்குறேன். ஸ்டவ் வந்து மறக்காமல் சிம்லே வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ லேசாக சூடானதும் நான் வந்து துருவி வச்சுருந்த அந்த கால் மூடி தேங்காயை வந்து இதில் சேர்க்குறேன். இனி தேங்காயை இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் நல்லா வறுத்தெடுக்கணும்னு கிடையாது, லேசாக தேங்காய்க்கும் வந்து அந்த சூடு வந்து வந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காயும் சூடான பிறகு நான் ஒரு டீஸ்பூன் மல்லி விதைகள் வந்து நான் இதில் சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். மல்லி விதைகளும் வந்து கொஞ்சம் அந்த சூடு படுறது வரைக்கும் தான் நம்ம வந்து இதை வறுக்க போகிறோம். ரொம்பவே தேங்காய் வந்து வறுபடணும்னு அவசியம் கிடையாது. இப்போது நம்ம தேங்காயை வந்து ஓரளவுக்கு சூடாக்கியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை, முதல்ல சொல்லிட்டேன். இனி நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அந்த தேங்காய் ஆறுனதுக்கப்புறமா இந்த தேங்காய் நம்ம வதக்குனது முழுவதுமாக மிக்சி ஜாரில் சேர்க்குறோம். தேவைக்கு தண்ணி இதில் சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். இனி நம்ம ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கர் சூடாகட்டும். குக்கர் சூடானதும் எண்ணெய் வந்து சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் மூணு ஏலக்காய் சேர்க்குறேன். அடுத்ததாக கால் டீஸ்பூன் ஜீரகம் இதில் நான் சேர்க்குறேன். இனி கிராம்பு ஒரு மூணு முதல் நாலு பீஸ் கிராம்பு வந்து நம்ம சேர்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்குறது வரைக்கும் இதை வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்குறது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுறலாம். அடுத்தது நான் ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி சின்னதாக நறுக்கி நம்ம சேர்த்துடலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்குறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இனி நான் இஞ்சி வெள்ளைப்பூடு சதைச்சி போட்டிருக்கேன். இந்த இஞ்சி வெள்ளைப்பூடோடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இனி இதில் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் கூட சேர்க்குறோம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் நான் இதில் சேர்க்குறேன். இனி இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஊற வச்சுருந்த தட்டைப்பயிறு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்த தட்டைப்பயிறு எல்லாத்தையும் நல்லா நான் வந்து வெங்காயத்துக்கும் தக்காளி கூட மிக்ஸ் பண்ணி விடுறேன். இனி நம்ம நேரமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். தட்டைப்பயிறு குழம்புக்கு இந்த மாதிரி செய்யும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தேங்காய் முழுவதுமாக நம்ம குக்கரில் அந்த தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இனி தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்க்குறோம். இனி எல்லாத்தையுமே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். விசில் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் இந்த தட்டைப்பயிறு குழம்பு வந்து வேகிறதுக்கு தட்டைப்பயிரை அஞ்சு விசில் வச்சுருந்தேன். நீங்கள் வந்து உங்கள் குக்கர் வந்து எந்த மாதிரி வேகணும்னு உள்ளதை பொறுத்து நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம இது வேகலைன்னா கூட நம்ம இன்னொரு தடவை மூடி வேக வச்சிடலாம். இனி இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ குக்கரில் ப்ரெஷர் எல்லாம் போயாச்சு. இனி இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து அட்டகாசமாக ரெடி ஆயிருக்கு. அருமையான வாசனை வருது. பாருங்கள், பயரெல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து கரெக்டான ஒரு பதத்தில் நமக்கு வந்து இந்த தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிருக்கு. இனி இதில் கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து நம்ம க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துடலாம். மல்லி இலைகள் கூட இதில் ஆட் பண்ணும்போது ரொம்பவே மணமும் சுவையுமாக இருக்கும். அதனால தான் மல்லி இலைகள் சேர்க்குறோம். மல்லி இலைகள் சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க.
இந்த குழம்பு செய்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது அப்படியே வந்து விட்டுருங்க குழம்ப. அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் இனி இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த தட்டைப்பயிறு குழம்பு பார்த்திங்கன்னா எல்லா லஞ்ச் ரெசிபீஸுக்கும் எல்லா வகையான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபீஸ் கூடயும் ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி தோசைக்கும் செட் ஆகும். பரோட்டா, சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்கூடையுமே சூப்பராக பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.